அடுத்து வர்றவங்க யாரு கேட்டா, ஆஹ் நம்ம சமூகத்துல மிக முக்கியமானவங்க யாருன்னா குழந்தைகள். இந்த குழந்தையோடு குழந்தையாக இருக்கக்கூடிய திருமதி sivakami shanmugasundaram தான் வர்றாங்க. குழந்தைகள் தான் தமிழர் பண்பாட்டை பாதுகாக்கிறாங்கன்னு சொல்லி பேச வர்றாங்க. குழந்தைன்னா ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கும், அதுக்கு என்ன பண்பாடு தெரியும் தெரியாது, அது எப்படி வந்து பாதுகாக்கணும் எனக்கு ஒன்றும் புரியல. இருந்தாலும் அம்மா சொல்றாங்க, ஏன்னா நல்ல கருத்துக்கள் வைத்திருப்பாங்க. குழந்தைகள்னா அவங்க எந்த வயசுல எந்த வயசு வரலாம் வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஒருவேளை என்ன கூட குழந்தையா நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஏன்னா திடீர்னு வந்து நீங்களும் உங்க அம்மாவுக்கு குழந்தை தானே, அதனால நீங்களும் பின்பற்றீங்க அப்படின்னு ஒரு தடாலடி அடிச்சாலும் அடிப்பாங்க. வாருங்கள் திருமதி sivakami shanmugasundaram அவர்கள, tirukkural தொண்டர் விருது பெற்றவர், பொன்முடியார் விருது பெற்றவர், பல்வேறு பணிகளுக்கு தன்னுடைய தன்னுடைய பணிகளில்
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்த
பணிகளில் பல்வேறு நேரத்தை வந்து இந்த tamil இலக்கியத்துக்காகவும் tamil பண்பாட்டுக்காகவும் ஒதுக்கி இருப்பவர், ஸ்டெப் டிவியுடைய மேலாண் இயக்குநராக இருப்பவர். வாருங்கள் திருமதி sivakami shanmugasundaram.
படுகிறது அப்படின்னு நம்ம தலைப்பு கொடுத்துருக்கோம். இதுல வந்து குழந்தைகள் தான் வந்து அதிகமா பின்பற்றாங்கன்னு சொல்றதை விட, குழந்தைகள் வந்து சொன்ன மாதிரி அரியா பிள்ளைகள் அவர்கள் பின்பற்றுகிறார்கள்ன்றதை விட அவர்களிடம் இல்லது குழந்தைகளை பொறுத்தவரை அதிகமாக நம்முடைய தமிழர் பண்பாடு பின்பற்றப்படுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி குழந்தைகள் அப்படிங்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பள்ளிக்கு செல்வதற்கு முந்தைய வயது வரை, அதாவது ஐந்து வயது வரை இருப்பவர்கள் வந்து குழந்தைகள். அதற்கப்புறம் வந்து பள்ளிக்கு போகும்பொழுது அவர்கள் வந்து மாணவர்களாகி விடுகிறார்கள். அப்போ இந்த ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளிடம் எப்படி நம்முடைய தமிழர் பண்பாடு பின்பற்றப்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பிறந்த குழந்தைகள் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு களிமண்ணு மாதிரி, அவங்கள நம்ம என்ன மாதிரி செய்யறோமோ இல்ல என்ன பண்றோமோ அந்த மாதிரி அவங்க வந்து அழகாக வந்து உருவாவாங்க.
ஆ
அவங்ககிட்ட வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதாவது ஒரு புதிய வெள்ளைத்தாள் மாதிரி, அதுல நம்ம என்ன எழுதுறோமோ அதுதான். அது மாதிரி தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளிடம் வந்து நம்முடைய தமிழர் பண்பாடு சொல்லி வளர்க்கப்படுகிறது. அவர்களிடம் அதை வந்து நம்ம வந்து பின்பற்றுகிறோம். சின்ன குழந்தையில இருந்தே பாத்தீங்கன்னா, குழந்தை பிறந்த உடனே அதற்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படிங்கறது வந்து நம்மளுடைய மரபுல வந்து பின்பற்றிட்டு வரோம். இன்றைக்கு வந்து அதற்கான விழிப்புணர்வு வந்து அதிகமாக இருக்கிறது. குறைந்தது ஆறு மாதம் வரைக்குமாவது தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தால் போதும், தண்ணீர் கூட கொடுக்க தேவையில்லை அப்படின்றாங்க. அந்த விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு வந்திருக்கு. அதனால தாய்ப்பால் வந்து கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் பார்த்தீங்கன்னா, நடுவுல வந்து இடைப்பட்ட காலங்கள்ல எல்லாம் ஒரு ஒரு குழந்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து விழிப்புணர்வு வந்து நம்முடைய காலத்திற்கு பின்னால் நம்முடைய குழந்தைகளுக்கு தேவை, நாளைக்கு அம்மா அப்பா காலத்துக்கு அப்புறம் உடன் பிறந்தவர்கள் தேவை அப்படின்னு இப்ப எல்லாம் ரெண்டு குழந்தைகள் அப்படின்றது கண்டிப்பாக ஆயிருது எல்லா வீட்லயும். அதுவும் வந்து இரண்டும் வந்து பெண் குழந்தைகள் வந்து ரொம்ப அதிகம். இப்ப என்னுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா ரெண்டும் பெண் குழந்தைகள் தான். அவங்க பள்ளியிலயும் உடன் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாருமே வந்து அக்கா தங்கச்சி சகோதரிகள் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ரெண்டு ரெண்டு பெண் குழந்தைகள், பெண் பிள்ளைகளை வந்து போற்றுகிறார்கள், பெற்றெடுக்கிறார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தை உண்டானதிலிருந்து அந்த குழந்தைக்கு என்னென்ன தேவை, என்ன செய்யணும், ஐந்தாம் மாதத்துல வந்து வளகாப்பு பண்ணணும். அதற்கு வந்து அந்த அஞ்சு வகை சாதம் ஆக்கி போடணும். அந்த மாதிரி குழந்தையினுடைய வளர்ச்சியில வந்து கவனம் செலுத்துகிறார்கள். அது போல வந்து குழந்தை பிறந்தவுடன் வந்து நமக்கு வந்து அதுக்கு வந்து முடி வளர்ந்துச்சுன்னா அதுக்கு வந்து முடி இறக்குவது, காது குத்துவது, இதெல்லாம் இருக்கிறது. இதுல வந்து குழந்தையினுடைய நலனும் வந்து அடங்கி இருக்கிறது. அதுவும் பெண் பிள்ளைகளை பொறுத்தவரையில் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து சிறு வயதிலேயே வந்து முடி எடுக்கும் பொழுதுதான் பிற்காலத்தில் அது வந்து அவர்களுடைய ஆஹ் முடி நீளமாக வளர்வதற்கு வந்து இதாக இருக்கு. அதே மாதிரி காது இளம் வயதிலேயே காது குத்தும் பொழுது அதனுடைய சதை மெல்லியதாக இருக்கும். அப்போ குத்தும் பொழுது அது எளிதாக இருக்கும். அந்த ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் வந்து நம்முடைய உடலுக்கு உடல் நலத்திற்கு வந்து சிறப்பானதாக அமைகிறது. அது போல ஒவ்வொன்றும் வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் பார்த்து பார்த்து செய்கின்றோம். அது மட்டுமல்லாமல் பெயர் சூட்டும் பொழுது இப்பொழுதும் பாத்தீங்கன்னா வந்து அந்த நட இடைப்பட்ட காலத்துல விட்டு போனாலும் இப்ப பாத்தீங்கன்னா பெரியவர்களுடைய பெயர் வைப்பது வந்து ஆஹ் மீண்டும் பின்பற்றப்படுகிறது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையோட பேரு கமலா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அது கண்டிப்பா அவருடைய பாட்டியினுடைய பெயராகத்தான் இருக்கும். அப்படி இல்லை என்றாலும் tamil பெயர்களை தேடி தேடி வைக்கிறார்கள். செந்தமிழ், பைந்தமிழ், தேன்மொழி, செம்மொழி இப்படியெல்லாம் வந்து அருமையான பெயர்களாக வைக்கிறார்கள். அந்த சொன்ன மாதிரி அந்த பெயரை சொல்லும் பொழுது, அந்த பெயரால் சொல்லி அழைக்கும் பொழுதே நம்முடைய தமிழர் பண்பாடு வந்து அங்க மேலோங்கி நிற்கிறது. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஆறு மாதம் ஆன உடனே வந்து ஆஹ் அன்னம் ஊட்டுவது. அதற்கு வந்து வெள்ளி கிண்ணத்துல வச்சு அதற்கு வந்து அன்னம் ஊட்டுகிறார்கள். அது வந்து அந்த குழந்தையினுடைய உடல் நலத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லி வெள்ளி கிண்ணத்துல ஊட்டுறாங்க. அதே மாதிரி நம்முடைய பாரம்பரிய உணவாகிய பருப்பு, நெய், கீரை இதெல்லாம் போட்டு ஆரோக்கியமான உணவை வந்து இன்றைய குழந்தைகளுக்கு வந்து ஊட்டுகிறார்கள். நம்முடைய பண்பாடு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒண்ணு தனிப்பட்ட ஒரு விடயம் அல்ல, நம்முடைய வாழ்வியலோடு ஒன்றியதுதான் நம்முடைய பண்பாடு, தமிழர் பண்பாடு. அதனால் குழந்தை பிறந்தது முதலே அதை வந்து ஊட்டி வளர்த்து அதை வந்து அதனுடைய வாழ்வியலாக நம்ம வந்து கொண்டு வரோம். அதனுடைய வாழ்க்கையோடு வந்து ஒன்றிதான் அந்த குழந்தை வாழ்கிறது. பிறந்தது முதலே இப்படியே பண்பாடோடு சேர்ந்து வளர்க்கப்படுகிற குழந்தைதான் நாளைக்கு வெளியில செல்லும் பொழுது வேறு சில விடயங்கள்லாம் பார்த்து அதுலதான் மாறுதே தவிர, குழந்தையை பொறுத்த மட்டில் அதிகப்படியாக நம்முடைய பண்பாடு அவர்களிடம்தான் கடைபிடிக்கப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் ப பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு அதிகமானதுனால நடுவுல வந்து இந்த மாதிரி பேம்பர்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தியவர்கள் இப்போ வந்து குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கு அது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பருத்தி ஆடையோ இல்ல துணியையோ தான் வந்து பயன்படுத்துறாங்க. தவிர்க்க முடியாத காரணங்களால எப்பயாவது எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு போனா வேணா அதை பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. ஆண் குழந்தையானாலும் சரி பெண் குழந்தையானாலும் சரி அந்த பேம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடியதை வந்து தொடர்ந்து போட்டுக்கொண்டே வந்தால் அவர்களுக்கு வந்து தொற்று வரக்கூடிய பாதிப்பு இருக்கிறது, உடல்நல கோளாறு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்முடைய தமிழர் பண்பாடு அதிகப்படியாக குழந்தைகளிடம்தான் பின்பற்றப்படுகிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் ஐயா. உங்கள் tirukkural தொண்டர் sivakami shanmugasundaram.
விவாத பொருளை இவர்கள் வித்தியாசமான பார்வையில பார்த்திருக்கிறார்கள்.
நான் கூட குழந்தைங்களே வந்து கடைபிடிப்பாங்க, குழந்தைய கடைபிடிக்கலைங்க, குழந்தைகளால தாங்க பெரியவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை வச்சிருக்காங்க. இந்த பெரியவர்கள் கடைபிடிப்பது அதிகமாக குழந்தைகளிடம்தான். குழந்தைக்கு பெயர் வைப்பதிலிருந்து அவர்களை வளர்ப்பது வரை என்று சொல்லியிருக்கிறார்கள். தாய்ப்பால் கொடுப்பது பண்பாடு என்று சொல்கிறார்கள். எனக்கு அது புரியவில்லை. எல்லா நேரத்திலும் தான் தாய்ப்பால் கொடுப்பார்கள். எனவே அது தமிழர் பண்பாடு தான், தமிழர் தான் தாய்ப்பால் கொடுக்கிறார்களா என்று சொன்னால் என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அது மனித இயல்பு, எல்லா உயிரினங்களுடைய இயற்கை தாய்ப்பால் கொடுப்பது என்று. ஆனால் தாய்ப்பாலிலே தான் மற்ற விலங்கு, மனிதன் ஒரு விலங்கு தானே, மற்ற விலங்குகளுக்கு இல்லாத சிறப்பு மனிதனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது என்ன என்று சொன்னால், மனிதர்களுடைய தாய்ப்பால் வழியாக அவர்களுடைய மரபு அவர்களுக்கு கடத்தப்படுகிறது என்ற ஒரு ஆய்வு சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால், இந்த குழந்தை பிறந்த உடனே போடுகிற தடுப்பூசி என்பதே அந்த தாய்ப்பால் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு, சீம்பால் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு கடத்தப்படுகிற அந்த மரபுத்தன்மை தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தடுப்பூசி போட்டு ஒரு எதிர்வினை ஆற்ற வைத்து செயல்படுத்துகிறார்கள் என்று சில பேர் ஆய்ந்து சொல்லியிருக்கிறார்கள். அது முறையாக சரியாக என்னால் அறுதியிட்டு கூற முடியாது, எனினும் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி நிறைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். குழந்தைகளை வைத்து தான் நம்முடைய பண்பாடு வளர்ச்சி அடைகிறது, அந்த குழந்தைகளிலிருந்து அந்த tamil பண்பாடு போற்றப்படுகிறது என்று மிக அழகாக அந்த மரபுகளை பற்றி எல்லாம் எடுத்து சொன்னார்கள். ஆஹ் ஒன்றை சொன்னார்கள், முன்பெல்லாம் வந்து ஒரு குழந்தை தான் இருக்கும் என்று. முன்பெல்லாம் நிறைய குழந்தைகள் இருந்தது. இடையிலே வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் கொண்டு வந்து இரண்டு போதும் ஒன்று போதும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு மீண்டும் குழந்தைகள் வேண்டும் என்று சொன்னார். நிறைய பேர் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதுக்கான காரணம் வேறு, ரெண்டு பெண் குழந்தைகள் இருப்பதற்கான காரணம் வேறு. முதலில் பிறக்கிற குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் இன்னொரு ஆண் குழந்தை பிறக்காதா என்கிற ஒரு முயற்சி. அந்த முயற்சியும் சில நேரங்களிலே சில வீடுகளிலே தோல்வி அடைந்து விடுகிறது. எனவே எல்லோருக்கும் ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்கிற எண்ணம் எல்லா குடும்பத்திலும், எல்லா தாய் தந்தையருக்கும், எல்லா குடும்பத்திலும் இருக்கும். அதுவும் ஒரு அது ஒரு பண்பாட்டு செயல்பாடு தான். அது வேணுமா வேணாமான்ற கேள்வி இல்லை. ஆனால் தமிழர்கள் தங்கள் வீட்டில் ஒரு ஆண் பிள்ளை இருக்க வேண்டும் அப்படி என்று நினைக்கிறார்கள். அது ஒரு பண்பாட்டு தன்மை. அந்த பண்பாட்டு தன்மையின் காரணமாக அடுத்த குழந்தை ஒரு பல வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒரே முதல் குழந்தையே ஆண் குழந்தையா இருந்தால் அதுக்கப்புறம் இன்னொரு குழந்தை அவங்க வீட்டில் இல்லாமல் கூட போயிருக்கு. அந்த மாதிரி நம்ம பார்க்கலாம். எனவே ஆண்கள் வேண்டும் என்று நினைப்பது ஒரு பண்பாட்டு அடிப்படையிலான ஒரு கருத்து. அது சரியா தவறா அந்த விவாதத்துக்குள் நாம் போக வேண்டாம். நம்முடைய பண்பாடு அப்படி இருக்கிறது. அந்த வகையில் அது இருக்கலாம்.
ஆஹ் என்றாலும் கூட இந்த குழந்தைகள் மூலமாகத்தான், குழந்தைகளுக்கு நாம் செயல்படுவது மூலமாகத்தான் நம்முடைய பண்பாட்டு நிலைகள் போற்றப்படுகிறது, தொடரப்படுகிறது, காப்பாற்றப்படுகிறது, வலியுறுத்தப்படுகிறது என்றெல்லாம் தன்னுடைய கருத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார்கள். மிகச் சிறப்பான வாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த அளவிலே இது ஒரு விவாத மன்றம் தான். ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு நாம் நடுவர் மன்றம் போல் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். தமிழர் பண்பாட்டை நாம் போற்ற வேண்டும். அது நமது பண்பாடு. அது இங்கிருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நாம் தமிழர்கள் என்ற உணர்வோடு வாழ வேண்டும். நம் தமிழர் பண்பாட்டை போற்றி பாதுகாக்க வேண்டும். அது நம்முடைய கடமையாக கருத வேண்டும். இதை நாம் எந்தெந்த வயதில் இருக்கிறோமோ அந்தந்த வயதில் எல்லாம் செய்ய வேண்டும். அந்தந்த வயதினருக்கு அதை உணர்த்த வேண்டும். முதியவர்கள் தான் காக்கிறார்கள் சொன்னால் முதியவர்கள் எல்லாம் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும், குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டும், மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் கதை சொல்லுகிற போக்கு ஒன்று உண்டு. தாத்தா பாட்டி கதை சொல்லுவாங்க. காக்கா நரி கதையில தொடங்கி எண்ணற்ற கதைகளை சொல்லுவார்கள். தமிழ்நாட்டிலே காக்கா நரி கதை தெரியாத ஒரு குழந்தை இருக்குமா என்று சொன்னால் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு குழந்தைக்கும், எல்லா குழந்தைக்கும் அந்த காக்கா நரி கதை தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நரி வந்து அந்த திராட்சை பழத்தை ஒரு அருமையான ஒரு விவாத அரங்கத்தை இன்றைக்கு நடத்தி கொண்டிருந்த சூழலில் எல்லோரும் போற்றி பாதுகாக்க வேண்டும். இந்த நரி கதை, காக்கா நரி கதையாகட்டும், ஆஹ் திராட்சை பழம் நரி கதையாகட்டும், இந்த இரண்டு கதைகளும் தெரியாத குழந்தைகள் இருக்காது. இன்னொரு க கதை, இந்த கல் எடுத்து போட்டால் தண்ணி மேலே வரும்ன்ற கதை. இந்த மூன்று கதைகளும் தெரியாத குழந்தைகளே இருக்காது. இந்த கதைகளை பெரியவர்கள், முதியவர்கள் அந்த குழந்தைகளுக்கு போதிக்கிறார்கள், அல்லது தாய் தந்தையர் சொல்லுகிறார்கள், ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மூன்று கதைகளிலும் தான் நம்முடைய தமிழர் மரபு இருக்கு. ஒரு நூல், tirukkural என்ற ஒரு நூல் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கு. நிறைய காலனி ஆட்சிகளுக்கு உட்பட்டது தமிழ்நாடு.
சேர சோழ பாண்டியர் காலம் முடிந்து விஜயநகர பேரரசு, மகாராஷ்டிர பேரரசு, பிற்பாடு இஸ்லாமியருடைய படையெடுப்பு, அதை அடுத்து ஆங்கிலேயருடைய படையெடுப்பு என்று பல காலனி தன்மைகள் தமிழர்கள் மீது, அந்த காலனி நிழல்கள் நம் மீது, ஆதிக்க நிழல்கள் நம் மீது விழுந்திருந்தாலும் கூட அந்த பண்பாட்டை யாராலும் சிதைக்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவும் வள்ளுவரும் பிறந்து வாழ்ந்த காலம் சற்றேறக்குறைய ஒன்று என்று சொல்வார் உண்டு. இயேசு கிறிஸ்துடைய வாழ்நாளிலே இருபத்தி ஓரு ஆண்டுகளுக்கான வரலாறு காணப்படவில்லை. அந்த இருபத்தோரு ஆண்டுகள் அவர் இந்தியாவுக்கு வந்திருக்க கூடும் என்று ஆய்வு செய்து சொல்வார் பலர் உண்டு. ஏனென்றால் சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், அதற்கு முன்பிருந்த ஆசீவகம், கௌமாரம் போன்றவற்றோடு இந்த கிறிஸ்தவம் என்கிற அந்த ஒரு கோட்பாடும் சமய கோட்பாடும் இந்தியாவினுடைய அல்லது தமிழ்நாட்டினுடைய இலக்கியங்களிலே காணப்படுகிறது. அதிலே அன்பு என்கிற தன்மை வருகிறது. தமிழுடைய தன்மை அறமாக இருக்கிறது. தமிழுக்கு அறமும் இருக்கிறது, அறமும் இருக்கிறது. எனவே ஒரு ஆராய்வு நூல் ஆய்வு நூலை பார்க்கிற பொழுது திருவள்ளுவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்திருக்கக்கூடும் அல்லது இயேசு கிறிஸ்து திருவள்ளுவரை பார்த்திருக்கக்கூடும் என்ற ஒரு கருத்துக்கள் நிலவி வருகின்றன. அதற்கான ஆய்வியல் அறிஞர்கள் சில பேர் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், பிற்காலத்திலே இயேசுவுக்கு பிறகு சென்ட் தாமஸ் என்கிற அவருடைய சீடர்களில் ஒருவர் இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியாவுக்கு அவர் அனுப்பப்படுகிறார், இயேசு கிறிஸ்துவால் அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் ஏன் இந்தியாவை தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால், அக்காலம் முதல் மிகச்சிறந்த பண்பாட்டிலும் மரபு தன்மைகளிலும் சிறந்த அறநெறிகளிலும் மிக்கோங்கிய நிலமாக தமிழ்நாடு அல்லது இந்தியா வாழ்ந்திருக்கிறது, அமைந்திருக்கிறது என்று நாம் அறிய முடிகிறது. எனவே தான் இத்தகைய சிறப்பான மக்கள் வாழக்கூடிய இடத்திலே நம்முடைய கருத்துக்களை சொன்னால் நன்கு பதப்பட்ட படுத்தப்பட்ட நிலத்திலே விதை தூவினால் எப்படி சிறப்பாக வளருமோ அதுபோல் வளரும் என்கிற காரணமாக இருந்திருக்கலாம். ஒருவேளை கிறிஸ்து இங்கே வந்திருக்கலாம், வள்ளுவரை சந்தித்திருக்கலாம், சந்திக்காமல் போயிருக்கலாம், அவருடைய கருத்துக்களை இவர் அறிந்திருக்கலாம். எப்படியோ நான் கிறிஸ்துவத்திற்கு ஆதரவாக பேச நினைக்க வேண்டாம், நான் வள்ளுவத்துக்கு ஆதரவாகத்தான் பேசுகிறேன். எனவே இந்த மண், இந்த தமிழர் நிலம் மிகுந்த பண்பாடுடைய நிலமாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், இதனுடைய தொடக்கம் குமரிக்கண்டத்திலே இருக்கிறது. அழிந்து போன நிலத்திலே இருந்து தொடங்கிய ஒரு இனம் இது. கடல் வந்து ஒரு கண்டத்தையே மூழ்கடிக்கிறது, ஒரு கண்டத்தையே மூழ்கடித்து விட்டது. இன்றைக்கு அந்த கண்டமே இல்லை, மூழ்கிவிட்டது. ஆனால் அங்கிருந்த tamil மட்டும் அந்த கடலிலே மிதந்து நீந்தி இங்கே வந்து விட்டது. அதுதான் தமிழுடைய சிறப்பு. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் ஒரு நூலை அல்லது இலக்கியங்களை நாம் போற்றுகிறோம் என்று சொன்னால், இத்தனை ஆதிக்கங்கள் வந்தும் அழிக்க முடியாததாக அந்த தன்மை சிறப்பாக விளங்கியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய பண்பாட்டை, அத்தகைய மரபுகளை, அத்தகைய கருத்துக்களை, அத்தகைய செய்திகளை நாம் தொடர்ந்து நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கு உலகமே போற்றிக் கொண்டிருக்கிற ஒரு நெறியாக தமிழர் நெறி இருக்கிறது. அதனால் தான் தமிழன் சென்ற இடத்திலெல்லாம் சிறப்பை அடைகிறான். திரைக்கடலோடியும் திரவியம் தேடி என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியவன் தமிழன், அது சொல்லியவள் தமிழர், இப்படி வைத்துக் கொள்ளலாம். கம்பரை பற்றி கூட குறிப்பிடும் போது சொன்னார்கள், வால்மீகி ராமாயணத்தை அப்படியே சார்பு நூல் தான், அது மூல நூல் அல்ல, அதை சார்ந்து ஒரு நூலை வடிவாக்குகிறார் கம்பர். ராமனுடைய பற்றி சொல்ல வருகிற பொழுது ராமனுக்கென்று சில தனித்தன்மைகளை அவர் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்தியாவிலே பல ராமாயணங்கள் இருந்தாலும் கூட கம்பராமாயணத்துக்கு தனிச்சிறப்பு உண்டு. அந்த தனிச்சிறப்பு என்னவென்றால் ராமனுக்கு அவர் ஏற்றிக்குரிய சில சிறப்புகள். வாலியை மறைந்து என்று கொள்ளுகிற பொழுது அந்த கதை எழுதுகிற ஆசிரியரே நிறைய கேள்விகளை வைக்கிறார் ராமன் முன். செய்யலாமா நீ, செய்யலாமா நீ, எத்தகைய தன்மை வாய்ந்தவன் என்று வாலி வாயிலாக ஆசிரியர் பேசுகிறார். அறம் சார்ந்த கருத்துக்களை வேற எதையும் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதற்கு கம்பர் பேசுகிற அந்த ஒரு இடம் நமக்கு சான்றாக அமைந்தது. நீ செய்யலாமா, நீ கேட்டுதான் நானே கொடுத்திருப்பனே, போய் போய் மறந்து கொண்டுட்டிய ராமா, உன்னுடைய நீ கேட்டு கொடுக்காம போயிடும் நானே என்கிற ஒரு தன்மை அந்த இடத்திலே கம்பர் வைத்திருப்பார். ஏன் வைத்திருக்கிறார்? அந்த அறத்தை வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். வள்ளுவர் ஏன் அந்த அறத்தை சொல்லியிருக்கிறார்? அதற்கு முன்பாக வாழ்ந்த சங்ககால மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதியன் தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை எடுத்து அவ்வைக்கு கொடுத்து tamil வாழ வேண்டும், tamil மரபு வாழ வேண்டும் என்று கொடுத்திருக்கிறார். ஏன் இதை செய்திருக்கிறான்? அதற்கு முன்பாக இருந்த நம்முடைய தொல்காப்பியத்திலே வாழ்வியல் பற்றி சொல்லியிருக்கிறது. ஏன் அவர் அப்படி சொல்லியிருக்கார்? அதுதான் நாம குமரி கண்டத்திலிருந்து வந்த மக்கள். நம்முடைய இன்றைக்கு நாம் சொல்லுகிற ஒரு பண்பு என்பது, ஒரு செயல் என்பது, என்றைக்கோ ஒரு பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போன ஒரு நிலத்தின் தொடர்ச்சியாக மீட்சியாக இருக்கிறது. அதை நாம் இன்றைக்கும் பண் பின்பற்றி வருகிறோம், அதை காப்பாற்றி வருகிறோம். இங்கே ஆறு வகையாக மக்களை பிரித்திருந்தாலும் கூட அவர்கள் எல்லோரும் ஒன்றுதான். குழந்தைதான் மாணவன், மாணவன் தான் ஆண் பெண், அவர்கள்தான் முதியவர்கள், அவர்கள்தான் வெளிநாட்டுக்கு செல்கிறார்கள். எனவே இது எல்லாமே ஒன்றுதான். இவர்கள் எல்லோருமே சேர்ந்துதான் இந்த பண்பாட்டை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பண்பாடு காவாதான் ஒருவன், அவன் தமிழன் அல்ல. மிகச்சிறப்பாக சொல்லுவார் பாவேந்தர் பாரதிதாசன், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, அவன் எங்கு பிறப்பினும் அயலான் அயலான். அவனுடைய பண்பாடு வேற, என்னுடைய பண்பாடு வேற, அவனுடைய மரபு வேற, என்னுடைய மரபு வேற. இதுதான் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறார். மற்றபடி அவர் வந்து யாரையும் குறைத்து சொல்லவோ தூற்றவோ இல்லை. எங்க போனால் நான் நான் தான், நீ நீதாயா அப்படின்ற. நீ இங்க வந்தாலும் நீ நீதான், நான் அங்க போனால் நான் நான் தான் அப்படின்றார் பாவேந்தர் பாரதிதாசன். இப்படி நம்முடைய பண்பாடுகளை ஒட்டுமொத்தமாக இந்த tamil சமூகம் கட்டி காத்து வருகிறது. இது இந்த சமூகத்தினுடைய பண்பாட்டை காப்பது சமூகத்தினுடைய மரபாக இருக்கிறது. பிழையாக இதை செய்யால் உடனே பிள்ளையை கண்டிக்கிற தன்மை இருக்கிறது. ஒரு நாயை கல்லெறிந்து அடித்தால், ஒரு சிறுவன் நாயை கல்லெறிந்து அடித்தால் உடனே என்ன சொல்றான்? பாவண்டா அடிக்காதடா. சிறுவர்கள் தும்பி பிடித்து விளையாடுடே, தும்பியை பிடிச்சி கயிறுல கட்ட பாவண்டா விட்டுடுறா. ஒரு பல்லியை கூட அடிக்கக்கூடாது, ஒரு கற்பாம்பூச்சி அடிக்கக்கூடாது, துரத்தி விட வேண்டும். ஏன்? அந்த உயிர்களை கொல்லாமை என்கிற தன்மை நம்மிடம் இருக்கிறது. சிறு வயதிலிருந்தே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் பெரியவர்களாகி மீண்டும் அடுத்த தலைமுறை கற்றுக் கொடுக்கிறார்கள். தலைமுறை தலைமுறையாக சற்றேறக்குறைய பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் போற்றப்படுகிற ஒரு இனத்தின் மாண்பு தமிழுடைய பண்பாடு. அதை என்றைக்கும் போற்றி பாதுகாப்போம். இது பொங்கல் திருநாளிலோ அல்லது வேறொரு திருநாளிலோ கொண்டாடுகிற ஒரு நிகழ்ச்சி அல்ல, என்றென்றைக்கும் நாம் கொண்டாடுகிற நிகழ்ச்சி. தமிழர் திருநாள் ஒரு நாள் அல்ல, ஒவ்வொரு நாளும் தமிழர் திருநாள் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.